ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். நம்ம பூனே வந்திருக்கோம் அத்தானை பார்க்கறதுக்காக. இங்கேருந்து Shani Shingnapur அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட டெம்பிள் இருக்குது. ரொம்ப விசேஷமான டெம்பிள்னு சொன்னாங்க. நாங்களும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு ரிட்டன் வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரும்பு ஜூஸ் ஷாப் பார்த்தோம். கரும்பு ஜூஸ் நார்மலாகவே நம்ம குடிக்கிறது தானே, இதில் என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை பாருங்கள். இந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணுறது ஒரு மாடு தான் ஆப்ரேட் பண்ணுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஃபுல்லாக கரும்பு வயல் இருக்குது. அவங்க அங்கேருந்து கரும்பு கொண்டு வந்து நம்ம கேட்கும்போது உடனே அரைச்சி வந்து ஜூஸ் கொடுக்குறாங்க நமக்கு. ரியலி இது ஒரு புது விதவிதமான எக்ஸ்பீரியன்ஸாக எங்களுக்கு இருந்தது. ஐஸ் வேணும் அப்படின்னா ஆட் பண்ணி கொடுக்குறாங்க. அதை தவிர்த்து வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் இந்த ஜூஸில் ஆட் பண்ணலை. ஃப்ரெஷ்ஷாக கரும்பு எடுத்துகிட்டு வந்து ஜூஸ் எடுத்து கொடுக்குறாங்க. Okay, bye bye, thank you.